வணக்கம் மாஸ்டர். இந்த பிரபஞ்சத்துக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, பிதாமகா பத்திரிஜிக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு நம்ம சிவப்பிரகாச நூலில் இன்னைக்கு அடுத்து அந்த பதி இலக்கணத்தை பற்றி தான் இன்னைக்கு நமக்கு வந்து சொல்கிறாங்க. அது இறைவனுடைய அந்த இலக்கணத்தை பற்றி, தன்மையை பற்றி நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு இந்த அதுக்கான பாடல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீடு பராசக்தி நிகழ் இச்சா ஞானம் நிறை கிரியை தர அதனை நிமலன் மேவி நாடு அரிய கருணை திருவுருவம் ஆகி நவிந்து பல கலைநாத விந்து ஆதி கூடும் ஒளி வளர்குடிலை மாயை மேவி குடு வினைக்குள் தனுக்கரண புவன போகம் பீடு பெற நிறுவி அவை ஒடுக்கும் மேனி பிறங்கிய நிற்கள சகல பெற்றியாமே அப்படின்னு அதற்கு அன்னைக்கான பாடல் வந்து பதி இலக்கணத்துக்காக கொடுத்துருக்காங்க. இதுல வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது அந்த திருமேனியை பற்றி வந்து இங்க வந்து சொல்றாங்க. அதாவது இந்த இறைவனுடைய அந்த சொரூப லக்கணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அந்த இறைவனுக்கு ஒரு உருவம், உருவமோ அல்லது அவருக்கு பேரோ ஒரு தொழிலோ எதுவுமே கிடையாது. ஆனா அவர் வந்து இந்த உயிர்களின் மேல் உள்ள கருணையின் பொருட்டு அவர் வந்து தடத்த லக்கணத்துல அவர் வந்து நமக்கு வந்து அருள் புரிகிறார் இல்லையா? அப்ப அந்த இறைவன் வந்து அந்த கொள்ளக்கூடிய அந்த திருமேனி அப்படின்னு சொல்றது வந்து மாயையினால் ஆனதன்று அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இறைவன் கொள்ளும் அந்த திருமேனியோ மாயையினால் ஆனதன்று. இப்ப நம்மளுடைய உடம்பு எல்லாமே மாயையினால் ஆனது, வினை தந்த உடம்பு. ஆனால் இறைவன் கொள்ளக்கூடிய அந்த திருமேனியோ மாயையினால் ஆனதன்று, அஃது அருளால் ஆனது. ஆகவே அதற்கு பேரு அருள் திருமேனி அப்படின்னு வந்து சொல்றோம். அப்ப இறைவனுடைய திருமேனி வந்து அருள் திருமேனி. அவ்வருள் திருமேனிகள் பிறரால் படைத்து தரப்படுவன அல்ல, அவன் தானே தனது இச்சையால் கொள்வன அப்படிங்கிறத இங்க நாம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா மத்து? அப்போ இறைவன் வந்து தான் எடுக்கக்கூடிய அந்த அருள் திருமேனி என்பது பிறரால் வந்து நமக்கு அவனுக்கு வந்து கொடுக்கப்படுறது கிடையாது. அவன் தானே தனது இச்சையால் விருப்பத்துக்கு ஏற்ப அந்த அந்த திருமேனியை எடுக்கக்கூடிய அந்த வல்லமை உடையவன் இல்லையா அந்த இறைவன் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கோம். சரி, இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவனுக்கு வந்து அந்த தடத்த லக்கணத்துல அந்த உயிர்களின் பால் கருணை கொண்டு அவன் வந்து தடத்த லக்கணத்தை மேற்கொள்றான். அதாவது உருவ திருமேனியில வந்து அவன் வந்து நமக்கு காட்சி கொடுக்குறான். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது அவன் வந்து உருவமாயும் அருவமாயும் அருவுருவமாயும் அந்த திருமேனி வந்து நமக்கு வந்து காட்சி கொடுக்குறான். அப்ப இந்த உருவ திருமேனிக்கு பேர் என்ன அப்படின்னா சகலம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அருவ திருமேனி அப்படின்னா நிஷ்கலம் அப்படின்னும், அருவுருவ திருமேனிக்கு சகல நிஷ்கலம் அப்படின்னும் இங்க வந்து பேர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பாட்டுல கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த குடிலை அப்படிங்கிற அந்த ஒரு சொல்லுக்கான அர்த்தம் வந்து சுத்த மாயை அப்படின்னும், அதுக்கப்புறம் வந்து மாயை அப்படின்னு ஜென்ரலா மாயை அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து எதை குறிக்கும் அப்படின்னா அசுத்த மாயையை குறிக்கும் அப்படிங்கிறத இங்க நாம தெரிஞ்சுக்கணும். சரி, இப்ப என்ன அடுத்து சொல்றாங்க அந்த பாட்டின்படி என்ன விஷயங்கள் இங்க சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அந்த உயிர்களுக்கு வந்து அனுகிரகம் மாத்திரம் குறித்து அந்த பொது வகையால் அறிந்தும் அறிவித்தும் நிற்பதாகிய ஞானம் ஒன்றே சிவசக்தியினுடைய சொரூபம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ இந்த உயிர்களை அறிந்தும் அறிவித்தும் நிற்பதாகிய அந்த ஞானம் அது ஒன்றே சிவசக்தியினுடைய சொரூபம். இப்ப திருவருள் அப்படின்னு சொல்றோம், சக்தி நம்ம சொல்றோம், அருள்னு சொல்றோம், ஞானம்னு சொல்றோம் இல்லையா? அதை தான் இங்க வந்து சொல்றாங்க. அந்த ஞானம் அப்படிங்கிறது தான் சிவசக்தியினுடைய சொரூபம். சக்தி, சிவசக்தியினுடைய சொரூபமே ஞானம், ஞான வடிவாய் அவன் இருக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதை சொல்றாங்க. அப்போ இந்த உயிர்களை வந்து அறிந்தும் அறிவித்தும் நிற்பதாகிய அந்த ஞானம் ஒன்றே அந்த சிவசக்தியினுடைய சொரூபமாம், அதுவே பராசக்தி எனப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த ஞானம் ஒன்றே சிவசக்தியினுடைய சொரூபம், அந்த சக்திக்கு பேரு பராசக்தி அப்படின்னு வந்து சொல்றோம். அப்ப அப்பராசக்தி உயிர்களுக்கு மலப்பரிபாகம் வருதற் பொருட்டு ஐந்தொழில் செய்தலை குறித்து சிறப்பு வகையால் வியாபரிக்குங்கால் இச்சா ஞான கிரியை என முத்திரப்படும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ இந்த உயிர்கள் வந்து மலப்பரிபாகம் வந்து உயிர்களுக்கு ஏற்படுவதற்காக அந்த சக்தியானது அந்த ஐந்தொழிலை செய்வது குறித்து சிறப்பு வகையால அது வந்து இச்சாசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி என்று மூன்று விதமா அது வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப இந்த சக்திகளை வந்து சிவன் பொருந்திய பொழுது, இந்த சக்தியோடு சிவன் கூடுற போது அல்லது இந்த சக்திகளோடு சிவன் பொருந்திய பொழுது அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அந்த சக்தி காரியமான அருள் திருமேனி அவனுக்கு உண்டாகுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப அந்த சக்தியோடு எப்போ சிவன் வந்து பொருந்தும் பொழுது அப்போ அவன் அருள் திருமேனி உடையவனா வந்து உண்டாகிறான் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் அவனுடைய அருள் திருமேனி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சிவன் சக்திகளுக்குள் அந்த ஞான சக்தியை பொருத்திய பொழுது, இப்போ வந்து ஒவ்வொரு சக்தியோட அவன் சிவன் வந்து சேர்றது அல்லது அந்த பொருந்துறது, ஓகேங்களா? அப்போ அந்த ஞான சக்தியோட பொருந்துற பொழுது, இந்த ஞான சக்தியோடு சிவன் பொருந்தும் பொழுது அவன் வந்து நிஷ்கல திருமேனி உண்டாதல் நடக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப இந்த நிஷ்கல திருமேனி அப்படின்னு சொல்லும்போது நம்ம பார்த்தோம் இல்லையா, அருவர் திருமேனி, அதுதான் நிஷ்கல திருமேனி அப்படின்னு வந்து சொல்றோம். அப்போ அவனுடைய அதாவது ஞான சக்தியோடு, இப்போ வந்து ஞானாசக்தி, இச்சாசக்தி, கிரியாசக்தி அப்படிங்கிற மூன்று சக்தியோடு ஒன்னொன்னோடையும் சிவன் வந்து பொருந்துற பொழுது ஒவ்வொரு விஷயங்கள் அங்க ஒவ்வொரு திருமேனி கொண்டவனா அவன் வந்து நமக்கு தோன்றான். அப்ப இந்த ஞான அதாவது அவன் வந்து ஞான சக்தியோடு அவன் பொருந்தும் பொழுது அவன் வந்து நிஷ்கல திருமேனி உண்டாதல் ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்நிலையில அதாவது என்னது, அது வந்து நாத தத்துவம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதாவது அந்நிலையில் அவனுக்கு வந்து அவனுடைய பேரு சிவம் என்றும் நிஷ்கல சிவன் என்றும் அங்க வந்து பெயர் பெறுவான், அப்படி பெயர் பெறுவர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ எப்ப வந்து அந்த அந்த சிவன் வந்து ஞான சக்தியோடு பொருந்தும் பொழுது அவன் வந்து நிஷ்கல திருமேனி அங்க வந்து உண்டாதல் நடக்கு அப்படிங்கிறாங்க. அந்த நிலையில நிஷ்கல திருமேனி அப்படின்னு சொல்லும்போது அருவ திருமேனி. அப்ப அந்த நேரத்துல அவன் அவனுடைய பேர் வந்து சிவம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது நாத தத்துவம் அப்படின்னு இங்க நம்ம சொல்றோம். சரி, அடுத்தது இந்த ஐந்தொழில்கள்ல தான் ஒவ்வொரு திருமேனியில அவன் வந்து ஒவ்வொரு திருமேனியை வந்து அங்க வந்து உண்டாகுது. அப்ப இந்த ஐந்தொழில் செய்யும் காலத்துல கிரியாசக்தியோடு அவன் வந்து ஒன்றி நிற்கும் போது, கிரியாசக்தி மேம்பட்டு நிற்கும் போது அது வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா விந்து தத்துவம் அப்படின்னு வந்து சொல்றோம். அப்ப இது ஞான சக்தி வந்து பொருந்தும் பொழுது அது நாத தத்துவம். அதே மாதிரி கிரியாசக்தியோடு சிவன் வந்து பொருந்தி கிரியாசக்தி மேம்பட்டு நிற்கும் போது அது விந்து சக்தி அப்படின்னு வந்து அது தத்துவம் அப்படின்னு வந்து சொல்றோம். ஓகேங்களா? விந்து தத்துவம். அடுத்தது இந்த சிவன் வந்து ஞான சக்தியையும் கிரியாசக்தியையும் சமமாய் பொருந்திய பொழுது, ஞான சக்தியோடும் கிரியாசக்தியோடும் சமமா வந்து அவன் வந்து அந்த சக்தியையும் பொருந்தும் பொழுது அந்த இடத்துல நிஷ்கல சகல திருமேனி அங்கு உண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்ப நிஷ்கல சகல அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது அங்க அருவுருவம் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ப நிஷ்கல முதல்ல நம்ம ஒவ்வொன்று என்னன்னு பார்த்தோம் இல்லையா? சகலம் அப்படின்னா அதை உருவ திருமேனிக்கு பேர் தான் சகலம்னு பார்த்தோம். அருவ திருமேனிக்கு நிஷ்கலம்னு பார்த்தோம். அருவுருவ திருமேனிக்கு தான் சகல நிற்கலம் அப்படின்னு பார்த்தோம். அல்லது நிஷ்கல சகலம் எல்லாம் ஒரே அர்த்தம் தான். அதுக்கு வந்து அருவுருவ திருமேனி. அப்போ எப்போ வந்து சிவன் ஞான சக்தியையும் இந்த கிரியா சக்தியையும் சமமாய் பொருந்திய பொழுது, எப்போ பொருந்தும் பொழுது அவன் வந்து எந்த வடிவு திருமேனியா அடைகிறான் அப்படின்னா நிஷ்கல சகல, அதாவது அருவுருவ திருமேனி உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அப்போ வந்து அந்த மூர்த்தியை நம்ம என்ன சொல்றோம்னா சதாசிவர் அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். அல்லது அல்லது வந்து போக சிவன் அப்படின்னு அந்த பேர் சொல்றாங்க. அந்த நேரத்துல திருமேனிக்கு பேர் வந்து சதாசிவர், போக சிவன் அப்படின்லாம் வந்து இங்க சொல்லப்படுது. அப்ப இது வந்து இது என்ன ஒரு தத்துவம்னா இது வந்து சாதாக்கிய தத்துவம். ஓகேங்களா? அப்போ அருவுருவம் சாதாக்கிய தத்துவம். சரி, அடுத்தது என்னது? ஞான சக்தி குறைந்தும் கிரியாசக்தி ஏறியும் இருக்கும் அந்த அந்த இது வந்து அந்த இது சகல திருமேனி அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஞானாசக்தி குறைந்தும் கிரியாசக்தி அதிகமா இருக்கு, அப்படிப்பட்ட திருமேனி வந்து சகல திருமேனி அப்படின்னு சொல்றாங்க. சகலம்னா உருவம் இல்லையா, உருவ திருமேனி, சகல திருமேனியாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல மூர்த்திக்கு பேரு மகேஸ்வரர் அப்படி என்றும் அங்க வந்து அழைக்கப்படுது, அல்லது அதிகார சிவன் அப்படின்னும் அழைக்கப்படுது அப்படின்னு, அல்லது சகல சிவன் அப்படின்னு பெயர் பெறுறாங்க. அப்ப இந்த தத்துவம் வந்து ஈஸ்வர தத்துவம் அப்படின்னு இதுக்கு பேரு.
அப்போ வந்து ஒவ்வொரு தத்துவத்திலையும் ஒவ்வொரு திருமேனியை கொண்டு அவன் வந்து ஒவ்வொரு சக்தியோடு அவன் வந்து பொருந்தும் பொழுதுதான் இந்த பேர் வந்து நமக்கு வருது, இந்த தத்துவங்கள் பேரும் நமக்கு கொடுக்காங்க. அடுத்தது வந்து அப்போ வந்து இங்கே ஞான சக்தி குறைந்தும் கிரியாசக்தி வந்து ஏரியும் இருக்கும், அதிகமாகவும் இருக்கிற அந்த அவதாரம் வந்து சகல திருமேனியாம் அம்மூர்த்தி மகேஸ்வரர் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து ஈஸ்வர தத்துவம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ இந்த சிவம், சதாசிவம், மகேஸ்வரம் ஆகிய இந்த மூன்றுக்கும் தம்முள் பேதம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த மூணும் வந்து அதுக்குள்ள எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. அந்த சக்திகளுடைய தொழில் வேறுபாட்டாலதான் இப்பேதங்கள் வந்து உண்டென்று உபசாரமாக இங்கு சொல்லப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இது எல்லாமே சிவன் அந்த சக்தியோடு அவன் வந்து பொருந்தும் போது, இப்போ ஞான சக்தியோடு அவன் வந்து பொருந்தும் போது நாத தத்துவம், கிரியாசக்தி அதிகமாக மேம்பட்டு நிற்கும் போது வந்து விந்து தத்துவமா இருக்கு. ஞானாசக்தி கிரியாசக்தி சமமாய் பொருந்திய பொழுது அது வந்து சாதாக்கிய தத்துவமா இருக்கு. ஞானாசக்தி குறைந்தும் கிரியாசக்தி ஏறியும் இருக்கக்கூடிய அந்த நேரத்துல ஈஸ்வர தத்துவமா இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லையா? அதே மாதிரி இன்னொன்னு வந்து ஞானாசக்தி அதிகமாகவும் கிரியாசக்தி குறைவாகவும் அவன் வந்து பொருந்தும் பொழுது அது வந்து சுத்த வித்தை அப்படிங்கிற அந்த தத்துவம். இது எல்லாமே சிவ தத்துவம் அப்படின்னு முன்னாடியே நம்ம படிச்சிருக்கோம். அதை தான் இங்கே ஒன்று ஒன்றா சொல்றாங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு திருமேனி அங்கே வந்து வந்து சொல்றாங்க. ஓகேங்களா மாஸ்டர்? அப்ப இதுல வந்து இப்போ வந்து சிவம், சதாசிவம், மகேஸ்வரர் அப்படின்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா? ஈஸ்வர தத்துவம் நேரத்துல அவருடைய அம்மூர்த்தி வந்து மகேஸ்வரர் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சிவ தத்துவத்துல சிவம்னு சொல்றோம். சதாசிவம் சொல்லும்போது சாதாக்கிய தத்துவத்துல சதாசிவர்னு சொல்லுது. ஸோ இந்த மூன்றுமே தம்முள் பேதம் இல்லை, அந்த இதுல எந்த வித்தியாசம் இல்லை. இந்த சக்தியினுடைய தொழில் வேறுபாட்டினால இந்த பேதங்கள் வந்து இந்த மாதிரி உபசாரமா வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க மாஸ்டர். அப்போ அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த உலகத்தை வந்து ரெண்டு வகையா பிரிச்சாங்க இல்லையா? சொல் உலகம், பொருள் உலகம், அதாவது சொற்பிரபஞ்சம், பொருட்பிரபஞ்சம் அப்படின்னாங்க அப்படின்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? போன கான்செப்ட்ல நம்ம பார்த்துருப்போம். அதை பத்தி இங்க சொல்றாங்க. அதாவது இந்த அருவுருவ திருமேனியை உடைய சதாசிவமூர்த்தி. இப்போ வந்து சதாசிவமூர்த்தி அப்படிங்கிறது இங்கே அருவுருவ திருமேனி நம்ம பார்த்தோம் இல்லையா? நிஷ்கல சகல சிவன் அப்படின்னு சொல்றோம். அந்த மூர்த்தி வந்து சதாசிவர். அந்த சதாசிவ மூர்த்தி அல்லது அருவுருவ திருமேனியை உடைய இந்த சதாசிவ மூர்த்தி. அப்ப இந்த சதாசிவ மூர்த்தி என்ன அப்படின்னு பார்க்கும்போது தம்முடைய இந்த ஐந்து திருமுகங்கள், சதாசிவ மூர்த்திக்கு ஐந்து திருமுகங்கள் இருக்கு. இந்த ஐந்து திருமுகங்கள் நான்கு முகத்தில் இருந்து நான்கு வேதங்களை அவர் வந்து அருளியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. யாரு? சதாசிவ மூர்த்தி.
இப்ப சதாசிவ மூர்த்தி அப்படின்னு நம்ம சொல்லும்போது என்ன தத்துவம்? சாதாக்கிய தத்துவம். அதாவது சிவன் வந்து ஞானாசக்தியும் கிரியாசக்தியும் சமமாய் பொருந்தும் போது ஏற்படக்கூடிய அந்த தத்துவம், அது சாதாக்கிய தத்துவம். அப்ப அந்த மூர்த்திக்கு பேரு சதாசிவ மூர்த்தி. அந்த சதாசிவ மூர்த்தியினுடைய 5 திருமுகங்களுள் 4 திருமுகங்கள், அதாவது தற்புருடம், அகோரம், வாமதேவம், சத்தியோசாதம் அப்படிங்கிற அந்த 4 முகத்திலிருந்தும் 4 வேதங்கள் அங்கு வந்து அருளப்பட்டன அப்படின்னு சொல்றாங்க. ரிக்கு, யஜூர், சாமம், அதர்வனம் அப்படிங்கிற 4 வேதங்களையும், அந்த ஈசான இன்னொரு முகம் இருக்கு இல்லையா, மொத்தம் 5 முகம், ஈசான முகம் இருக்கு இல்லையா, அந்த ஈசான முகத்திலிருந்து காமிகம் முதலிய அந்த 28 ஆகமங்களையும் அந்த சதாசிவமூர்த்தி அருளினார், அருளி செய்தார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அவற்றினின்றும் இந்த புராண சாத்திரங்கள் முதலியன தோன்றின. இவைதான் சொற்பிரபஞ்சம் அப்படின்னு வந்து சொல்றாங்க, அல்லது சொல் உலகம் அப்படின்னு சொல்றோம்ல, அதை இதுதான் குறிக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ அந்த சதாசிவமூர்த்தி தமது 5 திருமுகங்களுள் 4 முகமாகிய இந்த தற்புருடம், அகோரம், வாமதேவம், சத்தியோசாதம் ஆகிய 4இலிருந்தும் 4 வேதங்களை அவர் வந்து அருளி செய்திருக்கிறாரு சதாசிவமூர்த்தி. அதாவது ரிக்கேஜூர், சாம, அதர்வனங்கிற 4 வேதம். அடுத்தது ஈசான முகம் இருக்கு இல்லையா, அந்த முகத்திலிருந்து இந்த 28 ஆகமங்களையும் அவர் அருளி செஞ்சிருக்கிறாரு. அதுல இருந்து புராணங்கள், சாத்திரங்கள் இதெல்லாம் தோன்றி இருக்கு. அப்ப இதுதான் வந்து சொற்பிரபஞ்சம் அப்படின்னு வந்து சொல்றாங்க, அல்லது சொல் உலகம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்தது இந்த சுத்த மாயையை வந்து ஞானாசக்தி வந்து பொருந்துதலால் இப்ப வந்து ஞானமும், அதாவது இப்ப சுத்த மாயையில இந்த சிவ தத்துவமே சுத்த மாயையில இருந்தா வந்து சுத்த மாயையில இருந்து தோன்றியதுதான் இல்லையா? அப்ப அந்த சுத்த மாயையில இந்த சுத்த மாயையை ஞானாசக்தி பொருந்துதலில் ஞானமும், அதாவது நாதம் சக்தியும், கிரியாசக்தி பொருந்துதலால் விந்துவும், ஞானமும் கிரியையும் சமமாய் பொருந்துவதால் சாதாக்கிய தத்துவமும், கிரியை ஏறி ஞானம் குறைந்து பொருந்துவதால் ஈஸ்வர தத்துவமும், ஞானம் ஏறி கிரியை குறைந்து பொருந்துதலால் சுத்த வித்தையும் தோன்றும். இவை பொருட்பிரபஞ்சம் எனப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த சிவ தத்துவங்கள் 5 இருக்கு இல்லையா, நாதம், விந்து, அப்புறம் வந்து சாதாக்கிய தத்துவம், அப்புறம் வந்து ஈஸ்வர தத்துவம், அப்புறம் சுத்த வித்தை. இந்த 5ம் அது என்ன சொல்றாங்க, பொருட்பிரபஞ்சம். இது எல்லாமே சுத்த மாயையிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? சுத்த மாயையிலிருந்து அந்த இறைவனால சிவனால கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதைத்தான் பொருட்பிரபஞ்சம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்ப சொல் பிரபஞ்சம் அப்படின்னா அந்த சதாசிவமூர்த்தி தன்னுடைய 5 முகங்கள்ல இருந்து 4 முகங்கள்ல இருந்து 4 வேதங்களையும், ஈசான முகத்திலிருந்து ஆகமங்கள் இதெல்லாம் அருளியிருக்காரு. அதுக்கப்புறம் அதுல இருந்தா புராண சாத்திரங்கள் இதெல்லாம் வந்திருக்கு. இது சொற்பிரபஞ்சம். இதை பொருட்பிரபஞ்சம்னு சொல்லும் போது சுத்தமாயினுடைய இந்த சிவ தத்துவங்கள் இருக்கு இல்லையா, இந்த 5, இதுதான் பொருட்பிரபஞ்சம் அப்படின்னு வந்து இதுல சொல்லியிருக்காங்க மாஸ்டர். அடுத்தது என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மகேஸ்வரர் வந்து அனந்த தேவரை அதிட்டித்து அவர் வாயிலாக அசுத்த மாயையிற் படக்கூடிய இந்த தனுகரண புவன போகங்களை உயிர்களது அந்த வினைக்கு ஈடாக தோற்றுவித்து நிறுத்துவார் அப்படி நிறுத்துவார் அல்லது ஒடுக்குவார் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மகேஸ்வரர் என்ன பண்ணுவாராம், இந்த அனந்தேஸ்வரர், அனந்த தேவர் இருக்கார் இல்லையா, அனந்தேஸ்வரர், அவரை வந்து அவர்கிட்ட சொல்லி அவரை அவருடைய வாயிலாக இந்த அசுத்த மாயையில வந்து யார் யாருக்கெல்லாம் தனுகரண புவன போகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும், உயிர்களுக்காக அவர்களுடைய வினைக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கும் இல்லையா, அந்த அசுத்த மாயை வந்து அவர் தோற்றுவித்து நிறுத்தி அதை வந்து ஒடுக்க செய்வார் அப்படின்னு சொல்றாங்க. யாரு? மகேஸ்வரர் வந்து அனந்தேஸ்வரரை அவரை வந்து அதிட்டித்து சொல்வாரு அவருடைய வாயிலாக. அப்ப இந்த அனந்தேஸ்வரர் தான் என்ன செய்யறாரு, அசுத்த மாயையை தோற்றுவித்து நிறுத்தி அவர் வந்து ஒடுக்குவாரு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஸ்ரீகண்ட ருத்ரர் இருக்கார் இல்லையா, ஸ்ரீகண்டர், அவர் வந்து என்ன பண்ணுவாரு அப்படின்னா பிரகிருதி மாயையினுடைய தனுகரண புவன போகங்களை படைத்து அவர் வந்து ஒடுக்குவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா மாஸ்டர்? அப்ப அனந்தேஸ்வரர் வந்து அசுத்த மாயையையும் ஸ்ரீகண்ட ருத்ரர் வந்து பிரகிருதி மாயையையும் அவர் வந்து அந்த தனுகரண புவன போகங்களை படைத்து நிறுத்தி ஒடுக்குவார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ இந்த மூன்று திருமேனியுமே பரமசிவனுடைய தடத்த விஷயம், தடத்த லக்கணம் அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். அடுத்தது என்ன அப்படின்னா, இத என்ன சொல்றாங்க, தன்னிடத்து அனாதியாய் விளங்கும் பராசக்தி இச்சா ஞான கிரியைகளாக வியாபரிக்க. அப்ப தன்னிடத்து அனாதியாய் இருக்கக்கூடிய அந்த பராசக்தி இச்சா ஞான கிரியைகளாக வியாபரிக்க அவைகளை நின்மலனாகிய சிவன் பொருந்தி திருவருளே திருமேனியாக கொண்டு நாதம் விந்து முதலிய தத்துவங்கள் தோன்றுகின்ற சுத்த மாயையை பொருந்தி வேதம் ஆகமம் முதலிய பல கலைகளை அருளி செய்து அனந்த தேவரை அதிட்டித்து அசுத்த மாயைப்படும் இந்த தனுகரண புவன போகங்களையும் ஸ்ரீகண்டரை அதிட்டித்து பிரகிருதி மாயையில் படக்கூடிய தனுகரண புவன போகங்களையும் படைத்து நிறுத்தி ஒடுக்குவன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இத்தொழிலை செய்யும் திருமேனிகள் நிஷ்கலம், நிஷ்கல சகலம், சகலம் என முத்திரப்படும் அப்படின்னு வந்து சொல்லி முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்ப இது வந்து எப்படி வந்து இந்த அனாதியாகி இருக்கக்கூடிய அந்த சக்தியோடு அந்த சிவன் வந்து பொருந்தும் பொழுது இந்த சிவ தத்துவங்கள் உருவாகுது. சொற்பிரபஞ்சம், பொருட்பிரபஞ்சம் எல்லாமே இங்க அப்படிதான் உருவாகுது இல்லையா? அப்ப வந்து இதெல்லாமே உண்டாக்குன பிறகு இந்த பிரகிருதி மாயையிலையும் தனுகரண புவன போகங்கள் உயிர்களுடைய வினைக்கு ஏற்ப கொடுக்கப்படுது. அப்புறம் வந்து நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம் இல்லையா, மூவகையான உயிர்கள் பற்றி பார்த்துருக்கோம். ஸோ இப்போ சகலர்களுக்கெல்லாம் பிரகிருதி மாயிலிருந்து தான் தனுகரண புவன போகம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இப்போ பிரளயாகலர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்கெல்லாம் வந்து அசுத்த மாயில அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த அசுத்த மாயையில உள்ள தனுகரண புவன போகங்கள் இது எல்லாமே தோற்றுவித்து ஒடுக்கக்கூடியவர் யாரு அப்படின்னு அனந்தேஸ்வரர். ஓகேங்களா? இப்ப பிரகிருதி மாயை நமக்கு இப்ப இந்த மாதிரி பிரகிருதி மாயிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கே தனுகரண புவன போகம், இது எல்லாத்தையுமே யாரு வந்து தோற்றுவித்து நிறுத்தி அதை வந்து ஒடுக்க செய்வாங்க அப்படின்னா ஸ்ரீகண்ட ருத்ரர் அப்படின்னு வந்து அதை சொல்றாங்க. ஓகேங்களா மாஸ்டர்? அப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த அதாவது பதிப்பொருளாக நிற்கும் காலத்து மூவகைப்பட்ட திருமேனியும் இல்லாமல், இப்போ வந்து அவர் வந்து தடத்த லக்கணத்துல அந்த உயிர்களின் பொருட்டு கருணையினால் அந்த உயிர்களுக்கு மலப்பரிபாகம் ஏற்படுவதற்காக இந்த அந்த மூன்று திருமேனியை அவர் வந்து கொள்றாரு. அந்த மூன்று திருமேனியும் கொண்டு அந்த ஐந்தொழில்களையும் அவர் செய்யறாரு. ஆனா பதிப்பொருளா நிற்கக்கூடிய காலத்து அந்த மூவகைப்பட்ட திருமேனியும் இல்லாமல் விளங்குகின்ற, அப்ப பதிப்பொருளா நிற்கும் போது அவர் வந்து இந்த மூவகைப்பட்ட திருமேனியும் அவருக்கு இல்லை. அப்ப அதான் உண்மை. சொரூப லக்கணங்கிறது அவருக்கு எந்த உருவம் கிடையாது, எந்த பெயர் கிடையாது, எந்த தொழிலும் கிடையாது இல்லையா? அப்ப அந்த பதிப்பொருளாக நிற்கும் காலத்து மூவகைப்பட்ட அந்த திருமேனியும் இல்லாமல் விளங்குகின்ற அந்த வாக்கும் மனமும் கடந்த வான் கருணையாளன் அப்படின்னு சிவத்தை சொல்றாங்க. பதிப்பொருளாக நிற்கும் காலத்து மூவகைப்பட்ட திருமேனியும் இல்லாமல் விளங்குகின்ற அந்த வாக்கும் மனமும் கடந்த வான் கருணையாளன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ வாக்கை கடந்தவர் வான் கருணையாளன் அப்படின்னு சொல்றாங்க. உயிர்களிடத்து கொண்ட அந்த பேரருளாலே ஐந்தொழில் செய்ய திருவுளம் பற்றிய போதே அவன் திருமேனி கொள்கிறான். அப்ப பதிங்கிற நிலையில இருக்கும்போது அவன் வந்து எந்த ஒரு திருமேனியும் அவன் எடுக்க மாட்டான். மூவகைப்பட்ட திருமேனி அவனுக்கு இல்லை. அப்படி மூவகைப்பட்ட திருமேனி இல்லாமல் விளங்குகின்ற வாக்கும் மனமும் கடந்த வான் கருணையாளன் அந்த இறைவன். அதுக்கு அப்புறம்தான் அந்த உயிர்களிடத்து கொண்ட அந்த பேரருளாலே இந்த ஐந்தொழில் செய்ய அவன் திருவுளம் பற்றிய போதே திருமேனியை வந்து கொள்றான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. திருமேனி கொள்ளுகிறான். அத்திருமேனி நம்மனரை போல தோன்றும் கருமேனி அன்று. முதலே பார்த்தோம், அவருடைய திருமேனி அருள் திருமேனி, நம்மள மாதிரி ஒரு கருமேனி கிடையாது இல்லையா? நமக்கெல்லாம் வினை தந்த உடம்பு, அவருக்கு அப்படி இல்லை. அவருடைய திருமேனி மாயையினால ஏற்பட்டதும் இல்லை இல்லையா? அவர் நினைத்த மாத்திரத்துல அவர் எந்த ஒரு உருவத்தை ஏற்படுத்தும் உண்டாக்கணுமோ அவர் நினைத்த மாத்திரத்தில் வந்து தன்னுடைய உருவத்தை அவர் நினைத்த வண்ணம் எடுக்கக்கூடிய வல்லமை படைத்தோன் அந்த இறைவன். அதனால அவருடைய திருமேனி அருள் திருமேனி அப்படிங்கிறத இங்க சொல்றாங்க. ஓகே மாஸ்டர், அதை வந்து இங்கே வந்து நமக்கு இங்கே எடுத்து காட்டியிருக்காங்க, அவருடைய திருமேனி அருள் திருமேனி. அப்ப இந்த பாட்டுல வந்து நமக்கு இப்ப என்னதான் இங்கே சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது அந்த நிலை பெற்ற அந்த பராசக்தி விளைவாற்றல் அறிவாற்றல் நிறைந்த செயலாற்றல் என்பனவற்றை வழங்க, அதாவது அந்த நிலை பெற்ற அந்த பராசக்தியானவள் இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானாசக்தி அப்படிங்கிற மூணையும் வழங்க அவ கொடுக்க, இந்த நின்மலனாகிய சிவபெருமான் அவன் என்ன மலங்களை எல்லாம் இல்லாதவன் இல்லையா? நின்மலன், மலங்கள் இல்லாதவன். அந்த நின்மலனாகிய சிவபெருமான் அவற்றை மேவி, அதாவது இந்த இச்சாசக்தி ஞானாசக்தி கிரியாசக்தி இந்த மூணையும் அவன் வந்து மேவி தன்னுடைய பெருங்கருணையினாலே தனது அருளே திருவுருவாக கொண்டு நாதம் விந்து முதலிய தத்துவங்களோடு பொருந்தி சுத்த மாயையினோடு கூடி மறைகள் ஆகமங்கள் ஆகியவற்றை அவன் அருள்கிறான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ இந்த நிலை பெற்ற பராசக்தி, ஞானாசக்தி, கிரியாசக்தி, இச்சாசக்தி எல்லாத்தையும் கொடுக்க, அந்த செயலாற்றல் என்பனவற்றை வழங்க நின்மலனாகிய இந்த சிவபெருமான் அவற்றை மேவி தன்னுடைய பெருங்கருணையினாலே தனது அருளே திருவருவாக கொண்டு இந்த நாதம் இந்து அப்படிங்கிற 5 தத்துவத்தையும் கொடுத்து அதோட பொருந்தி சுத்தமாயினோடு கூடி இந்த மறைகள் ஆகமங்கள் ஆகியவற்றை அவன் அருள்கிறான். ஏன்னா அந்த மறைகள் ஆகமங்கள் இது எல்லாமே சுத்தமாயிலிருந்து இறைவனால கொடுக்கப்பட்டது. ஓகேங்களா? அந்த சொற்பிரபஞ்சமும் சுத்தமாயிலிருந்து தான் வந்திருக்கு. பொருட்பிரபஞ்சமும் இந்த ஆகமங்கள் வேதங்கள் அதுவும் வந்து உங்களுக்கு சுத்தமாயிலிருந்து தான் வந்திருக்கு. இந்த அந்த சிவ தத்துவமும் சுத்தமாயிலிருந்து தான் கொடுக்கப்பட்டிருக்கு இறைவனால. ரெண்டுமே சொற்பிரபஞ்சம் பொருட்பிரபஞ்சம் ரெண்டுமே சிவ தத்துவத்துல, அது ஐ மீன் சுத்த மாயையிலிருந்து தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை தான் இங்க சொல்றாங்க. அதாவது தன்னுடைய பெருங்கருணையினாலே தனது அருளே திருவுருவாக கொண்டு நாதம் இந்து முதலிய தத்துவங்களோடு பொருந்தி சுத்த மாயையினோடு கூடி மறைகள் ஆகமங்கள் ஆகியவற்றை அருள்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த தூவா மாயை, அதாவது தூவா மாயைன்னா பிரகிருதி மாயை, அசுத்த மாயை, தூவா மாயை பிரகிருதி மாயை ஆகியவற்றோடு பொருந்தி உயிர்களுக்கு அவர்களுடைய கொடிய வினைக்கு ஈடாக இந்த உடல் கருவிகள் உலகு நுகர்ச்சி பொருட்கள் ஆகியவற்றை தந்தும், அதையும் அவன் தானே தாரான். அதாவது சுத்தமாயிலிருந்து ரெண்டு விஷயத்த நமக்கு தாரான், சொற்பிரபஞ்சம் பொருட்பிரபஞ்சம் ரெண்டு விஷயத்த கொடுக்குறான். ஒண்ணு ஆகமங்கள் வேதங்கள் புராணங்கள் இது எல்லாத்தையுமே சதாசிவமூர்த்தி தன்னுடைய 5 முகங்கள்ல 4 முகங்கள்ல இருந்து நமக்கு 4 வேதங்களையும் ஈசான முகத்துல இருந்து நமக்கு சிவாகமங்கள் எல்லாத்தையும் அது தாராரு. அது சுத்தமாயிலிருந்து தான் கொடுக்குறாரு. அதே மாதிரி இந்த சிவ தத்துவங்களும் சுத்தமாயிலிருந்து தான் கொடுக்கப்படுது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன செய்தாரு, இந்த தூவா மாயை, அதாவது நமக்கு வந்து இந்த அசுத்த மாயை இல்லையா, அந்த அசுத்த மாயையில பொருந்தி அவன் என்ன செய்யறாரு அப்படின்னா அந்த தூவா மாயை பிரகிருதி மாயை ஆகியவற்றோடு பொருந்தி அந்த உயிர்களுக்கு அவர்களுடைய அந்த கொடிய வினைக்கு ஈடாக உடல் கருவி உலகு நுகர்ச்சி பொருட்கள் ஆகியவற்றை தந்தும் நிலைநிறுத்தியும் பின்னர் ஒடுக்கியும் அருள்பாலிக்க வல்ல அந்த அருவம் உருவம் அருவுருவம் என்ற 3 திருமேனிகளையும் அவன் மேற்கொள்ளுகிறான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்ப வந்து அவன் வந்து மாயையிலிருந்து கொடுக்கப்பட்டாலும் அதுக்கு பேக்ல இருந்து அந்த சக்தியை கொடுக்கறது அந்த இறைவன் தான், இந்த சிவம் தான் இல்லையா? அதை தான் அவங்க சொல்றாங்க. ஸோ அது வந்து பிரகிருதி மாயையில இருந்தாலும் சரி அல்லது அசுத்த மாயையிலிருந்து கொடுக்கப்பட்ட அந்த தனுகரண புவன போகம், உடல் கருவி உலகு நுகர்ச்சி பொருள் எல்லாவற்றையும் கொடுத்தும் நிலைநிறுத்தியும் நிறுத்தியும், அதாவது தோற்றுவித்தும் நிறுத்தியும் ஒடுக்கியும் அருள்பாலிக்க வல்ல அருவம் உருவம் அருவுருவம் என்ற மூன்று திருமேனிகளையும் அவன் மேற்கொள்ளுகிறான் அப்படின்னு வந்து இங்கே சொல்லியிருக்காங்க மாஸ்டர். அப்ப வந்து அவன் வந்து தான் வந்து செய்ய மாட்டான். யாரு செய்வா? அந்த சுத்தமாயினுடைய விஷயத்தை தான் சிவன் வந்து பார்ப்பாரு. அசுத்தமாயினுடைய இதை அனந்த தேவர் வந்து பார்க்க அவரை பார்க்க சொல்றாரு. அனந்த தேவர் தான் அதை வந்து தோற்றுவித்து நிறுத்தி ஒடுக்குறாரு அந்த அசுத்தமாயினுடைய அந்த கொடுக்கப்பட்ட தனுகரண புவன போகத்தை. அதே மாதிரி பிரகிருதி மாயிலிருந்து தரப்பட்ட தனுகரண புவன போகத்தை ஸ்ரீகண்டரை கொண்டு ஸ்ரீகண்ட ருத்ரர் இருக்கார் இல்லையா, அவரை கொண்டு இந்த பிரகிருதி மாயினுடைய தனுகரண புவன போகத்தை எல்லாம் தோற்றுவித்து நிறுத்தி ஒடுக்கு செய்யறாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப இதெல்லாமே செய்யக்கூடியது அவர் வந்து தன்னுடைய அருவம் உருவம் அருவுருவம் அப்படிங்கிற மூன்று திருமேனிகளை அவர் வந்து மேற்கொள்றாரு அப்படின்னு வந்து சொல்லி இதை முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். எஸ் மாஸ்டர்ஸ், நன்றி மாஸ்டர்ஸ்.